ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம வீட்டில் மாங்காய் மரம் இருக்கா, அந்த மாங்காய் வந்து இயற்கை முறையில் வந்து பழுக்க வைக்கிறதுக்கு இந்த மாட்டு வைக்கல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதில் மாங்காய் பறித்து போட்டு பழுக்க வைக்கலாம்னு வைக்கல் எடுத்துகிட்ருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
என்னப்பா இருந்தா உங்களுக்கு எங்க வர?
பாருங்க, எங்கள் வீட்டு மாடு பார்த்துக்கோங்க.
இதுக்கு ஏன் டைல்ஸ் பத்தலையா? அப்படி
இதுதான் எங்கள் எங்களை வாழ வச்சதே. முற்றத்துக்கு வருது என்னை வீடியோ எடுக்காதன்னு சொல்லிட்டு.
இது டைல்ஸ் பத்தலையா? அப்படி
ஆடு மாடு அதை வச்சு தான் நாங்கள் பால் கறந்து அந்த மாதிரி ஆட்டை விற்று மாட்டை பால் கறந்து வளர்த்து அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வாழ்வாதாரம் பண்ணுறது.
டைல்ஸ் வந்து டைல்ஸ் இருக்கா இல்லையா?
எங்கள் எங்கள் வீட்டு குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து வைக்கல் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க எங்கள் அம்மா. பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்தை பாருங்கள். எங்கள் அம்மா வந்து ஆடை அவுத்து விட்றாங்க. ஆ, என்னங்க பையில் வச்சுருக்கீங்க?
வைக்கோல்.
என்னது? கிட்ட வந்து கிட்ட வந்து சொல்லுங்கள்.
வைக்கோல் வைக்கோல் வைக்கல் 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 வைக்கோல்.
வைக்கல் எதுக்கு? வைக்கல் சாப்பிட்றதுக்கா?
ஆ, இதா சாப்பிட்றதுக்கு இல்லை.
ஆ ஆ ம்
மாமரம் இருக்குல்ல நம்ம வீட்டில், மாம்பழத்தை மாங்காயை பறித்து சங்காவை பறித்து பழுக்கப்படுத்துது. பழுத்துட்டு மாம்பழம் எப்படி இருக்குன்னு டெஸ்ட்டு பார்த்து சொல்லலாம். ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்கடா தானே.
பாருங்க எங்கள் ஆடு, எங்கள் வீட்டில் ஆடு பாருங்க.
இப்போ ஆரம்பிக்க போவா இல்லையா? ஆரம்பிக்க போறியா?
ம் சிக்கா இருக்குது பாருங்க.
ம். ஏய்
எங்கள் வீட்டு தென்னை மரம், எங்கள் வீட்டு கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டியை பாருங்க.
வீட்டு மாமரம்
ஏய்,
எங்கள் அம்மாவை காமிக்கிறேன் வாங்க.
ஏன் வளர்த்து விட போதும் மாடு.
உதைக்குது என்ன பார்த்துட்டு. நான் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேனா அதனால்.
நாட்டு கருப்பா
பாய் பாய்.
குண்டு மல்லி குண்டு மல்லி.
இங்கே பாருங்க, செடிலாம் இருக்குது எங்கள் வீட்டில், பூச்செடி. ஆக்சுவலாக நிறையா இருந்துச்சு, இப்போ எல்லாம் வந்து வீடு கட்டுறதுனால வந்து போயிருச்சு.
அம்மா
என்ன சொல்லு, ஹாய் சொல்லுமா.
ஹாய்
என்ன ஆய் ஆயுதா
ஹாய்.
ஹாய்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆயா
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நல்லா நல்லா என்ன பண்ணுவ?
என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ
நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவ?
வீட்டில் பேசலை என்ன?
ஆ
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி என் தங்கச்சி பொண்ணு வீட்டில் பா இது இல்லை இல்லை மண
உங்கள் வீட்டில் இப்போ என்ன பால் காய்ச்சினாங்களா? பால் குடிக்க போகிறாங்களா?
முகூர்த்த ச்சே சும்மா இரு.
மன மன மணக்கோல்னாங்க.
ஆ
நான் தான் நான் தான் போய் மணக்கோலிட்டு வந்தேன்.
என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க?
வேறு
ஒன்றும் கொடுத்துக்க மாட்டாங்க.
இடையில இந்த மாதிரி பேசாதீங்க, செவனின்னு இருங்க, ரைட்டா? பொம்பளை திட்டு வைக்கல் வந்து எடுத்தீங்களா? வேலையை வாயை மூடுங்க. ஆ,
சரி பாய். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ இதில் என்ன வச்சுருந்தீங்க? இப்போ என்ன ஒன்றையும் காணோம். இது எது?
இதில் வந்து மாட்டுக்கு புல்லட்டு போட போகிறேன்.
மாட்டுக்கு தெரியும், உனக்கு தெரியாமல் தெரியல.
சரி சரி, உங்களோட வாழ்வாதாரம் என்ன?
புல்லட்டு போட்டு என் பொண்ணு வந்து
இத்தனை வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்?
மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
நான் ஆடு மாடு மேய்ப்பேன்.
என்ன உங்களோட வாழ்வாதாரம் என்னன்னு சொல்லுங்கள். எப்படி எங்களை வளர்த்தீங்க?
உங்களெல்லாம் நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
ஆ சரி,
பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன். வேலைக்கும் போவேன்.
எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வளர்ப்பாங்க. நீங்கள் என்ன வந்து வாழ்வாதாரம் என்ன, எப்படி சம்பாரிச்சு எப்படி எப்படி காப்பாத்துனீங்க?
வேலைக்கு போய் தான் வேலைக்கு போய் தான் நான் காப்பாற்றினேன்.
ஆ, வேலைக்கு போய் காப்பாத்துனீங்க. வீட்டில் என்ன வச்சு வளர்த்து?
ஆடு மாடு பால் மாடு வச்சுருப்பேன்.
ஆ, அது எத்தனை வருஷமாக வந்து மேய்க்கிறீங்க?
நான் அது ஒரு பத்து வருஷமாக வச்சுருக்கேன்.
பத்து வருஷமாவா? ஆ.
என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஆடு மாடு வச்சுருக்கேன்.
ம்
ஆடு மாடு மேய்ச்சி தான் கஷ்டப்பட்டு தான் காப்பாற்றுவேன்.
ம்
என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்லது செஞ்சேன்.
ம் ம்
வீடு கட்டினேன். நான் வந்து ஒரு நேரம் கூட குந்தமிட்டேன் வீட்டில்.
சரி, நீ வந்து ரொம்ப போல்டான கேர்ள், ஓகே? நீ இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வருது, ரைட்டா?
பயப்படாதீங்க,
இல்லை இல்லை, எதுவுமே வழியே இல்லாமல் ஒரு நிலமை வருதுன்னா அவங்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புகிற, அது சொல்லு.
உழைக்கணும். சொந்த சொந்த கையில் நிற்கணும்.
ஆ ஆ
யாரையும் நம்பக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. நம்மள நம்ம நம்ம மனசில் என்ன படுதோ உட்காந்து சாப்பிடக்கூடாது. யாரையும் பார்த்து பொறாமைப்படக்கூடாது. மட மட மடன்னு நமக்கு வழி என்ன அதை செய்யணும். அதான் தில்.
ம்.
பாய்.
என்ன ரெட் கலர் சேலை சேரீயில் இருக்கீங்க?
இது நான் ஓம் சக்தி கோயிலுக்கு போவேன்.
ம்
அது வந்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டா அந்த சீலை கட்டிக்குவேன்.
ம்
என் என் பொண்ணு வீட்டு என் வீட்டுக்கு மணக்கொலையிலும் இந்த சாரி தான் கட்டிக்கிட்டேன்.
ம். இப்போ வீடு கட்டி முடிச்சாச்சா?
ஏன் கட்டி முடிச்சிட்டேன்.
ம்
என் பொண்ணு வீட்டுக்கு இப்போ மணக்கோழி இருக்கேன்.
ம்
அதனால இந்த சாரி தான் கட்டிக்கிட்டு போனேன்.
ம்
எனக்கு அம்மா வந்து ஓம் சக்தி அம்மா என் கூடயே இருக்காங்க.
ம். வணக்கம் வணக்கம். ம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கும்புற குருசாமி தீபாவளி வாழ்த்துக்கள்.
கும்பிட்றேம்மா.
ஆ, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருங்க. ஓட் போடுங்க, லைக் போடுங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ, தொடர்ந்து ஆதரவு தாங்க.
Thank you. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு என் பொண்ணுக்கு வேணும்,
ஆ, உனக்கும் தான்.
எனக்கும் வேணும். என் பிள்ளை நல்லா இருந்தால் எனக்கும் சந்தோஷம்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே, பாய்.
பாய்.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பேசிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு அம்மா பேச வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இதான் எங்கள் வீடு. இப்போது இங்கே பாருங்க, இது ஆல்ரெடி பழைய வீடு, இது வந்து புது வீடு. இது காம்பவுண்ட் போட்டாச்சு. அம்மா இது வந்து டிச்லாம் கட்டியாச்சு. இன்னுமே இந்த ரோடு ரெடி பண்ணிவிட்டு வீட்டை குடி போக வேண்டியதுதான் பாக்கி. ஓகே, இவர் ரொம்ப கடுப்பில் நின்றுட்டு இருக்காரு வைக்கல வச்சுட்டு. நான் என்ன இங்கே காமெடி பீஸா ரோட்டில் வெயிலில் நின்றுட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறாப்புல.
வா, டைம் ஆச்சு, வா வேலைக்கு போகணும்.
சரி ஓகே அம்மா, நான் கிளம்புறேன். பாய் பாய் பாய். ஆ இது லாங் வீடியோவில் வரும், நீ உட்காந்துக்கிட்டு வீட்டில் வந்து பாரு, ரைட்டா? உனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க எல்லாரும். ஓகே பாய்.
எல்லோரும் நல்லா இருங்க, சேஃப்டியாக இருங்க, பத்திரமா போங்க, பத்திரமா வாங்க.
ஆ ஓகே பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய். வாங்க மக்களே, ஊருக்கு போகலாம்.
அவரையும் கேளு.
நல்லா இருக்கீங்களா?
உங்களுடைய கருத்து வேறுபாடு என்ன? நீங்கள் என்ன பாட்டு பாடுறங்கிறீங்க?
யூடியூப்ல போட போறேன்.
மசில்ல போடு.
ஐயோ.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் கிளம்பிட்டேன். எங்கள் ஊர்லேருந்து அரியலூருக்கு கிளம்பியாச்சு. ஓகே பாய். இதான் எங்கள் ஏரியா, எங்கள் ஊர். வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு எங்கள் ஊரை வந்து வீடியோ எடுக்க போகிறேன் பாருங்க. ஊருக்கு கிளம்பியாச்சு, பைக்கில் போயிட்டுருக்கேன். பாருங்க, ரொம்ப நல்ல ஊர் தான், அமைதியான ஊர், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இது வரைக்கும். நல்ல ஊர். எல்லாம் மரம் வெட்டி மரம் ஏற்றிருக்காங்க. இந்த மரத்தை பார்த்துக்கோங்க. இங்க ஒரு கோயில் இருக்கு. அவ்வளோதான், ஊர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஊருக்கு கிளம்பியாச்சு. பாய்.